Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் ஒரு அருமையான ஈவினிங் ஸ்நாக்ஸ் ரெசிபியை பற்றி தான் பார்க்க போகிறோம். ஸ்கூல் விட்டு வர்ற பசங்களுக்கு 10 நிமிஷத்தில் டீ போடுற டயத்தில் நீங்கள் இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு கொடுக்கலாம். ஒரு கப் அளவுக்கு கோதுமை மாவும் 2 முட்டையும் இருந்தாலே போதும். இந்த ஈவினிங் ஸ்நாக்ஸை நீங்களும் வீட்டிலே செய்யலாம். கூடவே கொஞ்சம் தொட்டுக்க டொமேட்டோ சாஸ் வச்சு கொடுங்க. குழந்தைங்க ஆசையாக விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த ஸ்நாக்ஸ் ரெசிபியை எப்படி பண்ணலாங்கிறத வீடியோக்குள்ளே பார்க்கலாமா? வாங்க. அதுக்கு முதல்ல நம்ம உள்ளே வைக்கிற ஸ்டஃபிங் ரெடி பண்ணிக்கலாம். அதுக்காக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்து சோம்பு நல்லா பொரியட்டும், வெயிட் பண்ணுங்கள். பாருங்கள், இப்போ சோம்பு வந்து நல்லா பொரிஞ்சு வந்துருச்சு. இந்த சமயத்தில் பொடி பொடியாக நறுக்கின 2 பெரிய வெங்காயத்தை சேர்த்துக்கோங்க. இந்த வெங்காயம் நல்லா முழுமையாக வதங்கி வரணும். அது வரைக்கும் ஒரு கரண்டி போட்டு அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா ஒரு 2 நிமிஷத்துக்கிட்ட வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் இப்போ முழுமையாக நல்லா வதக்கியாச்சு. இந்த அளவுக்கு வதக்கின பிறகு அரை ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த இஞ்சி பூண்டு பேஸ்ட்டோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இது கூட 2 பச்சை மிளகாயை சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அதை சேர்த்துட்டு ஒரு தக்காளியை நல்லா பொடி பொடியாக இந்த மாதிரி கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேவைக்கேற்ப உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த தக்காளியை நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கோங்க. இந்த தக்காளி வந்து நல்லா வதங்கி வரணும். உப்பு சேர்த்து வதக்கும்போது தக்காளி வந்து சட்டுன்னு கொஞ்ச நேரத்திலே நல்லா மசிய வதங்கி வந்துடும். அதுக்காக தான் உப்பு சேர்த்து வதக்குறோம். இப்போ இந்த தக்காளியை ஒரு 2 நிமிஷத்துக்கு மூடி போட்டு மூடி வைங்க. அதுக்குள்ளே வதங்கி வந்துடும். 2 நிமிஷம் கழித்து நம்ம மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இப்போ ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள், இப்போ தக்காளி வந்து நல்லா வதங்கி வந்துருச்சு. ஒரு தடவை நல்லா கரண்டி போட்டு கலந்து விட்டு பாருங்கள். தக்காளி நல்லா மசிய வதங்கி வந்துருச்சு. அடுத்து இது கூட நம்ம மசாலா எல்லாம் சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாய் தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு மல்லித்தூள், அரை ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா. அதிகமாக இதில் மஞ்சத்தூள் சேர்க்க வேணாம். அதுக்காக ஒரு 2 பிஞ்ச் அளவுக்கு மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. அவ்வளோதான். இப்போ எல்லா மசாலாவுமே சேர்த்தாச்சு. இந்த மசாலாக்களோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு ஒரு 2-3 நிமிஷத்துக்கிட்ட கலந்து விட்டுக்கோங்க. பாருங்கள், இப்போ மசாலாவையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக இதில் முட்டை சேர்த்துக்கலாம். இதில் இப்போ நான் ஒரு 3 முட்டைக்கிட்ட சேர்த்துருக்கேன். முட்டை சேர்த்ததுக்கப்புறம் நல்லா விடாமல் கலந்து விட்டுட்டே இருங்க.
நல்லா தக்காளி வெங்காயத்து கூட இந்த மாதிரி கலந்து விட்டுட்டே இருக்கும்போது பாருங்கள், முட்டை எந்த அளவுக்கு நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு. இந்த அளவுக்கு முட்டையை ஃப்ரை பண்ணி எடுத்துக்கணும். அடுத்த ஒரு 2 நிமிஷத்தில் பாருங்கள், இந்த மாதிரி எடுத்து பார்த்தீங்கன்னா நல்லா உதிரி உதிரியாக சூப்பராக பொலிவாக முட்டை வந்து ஃப்ரை ஆகி வந்துடும். இந்த அளவுக்கு வந்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான், உள்ளே வைக்கிறதுக்கு ஸ்டஃபிங் ரெடி பண்ணியாச்சு. அடுத்ததாக இப்போ மாவை ரெடி பண்ணிக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் 1.5 கப் அளவுக்கு கோதுமை மாவு சேர்த்துக்கோங்க. கூடவே தேவையான அளவு கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் இல்லைன்னா ஒரு ஸ்பூன் அளவுக்கு ஆயில் கூட சேர்த்துக்கோங்க, கரெக்டாக இருக்கும். இப்போ சேர்த்துருக்க உப்பு நெய் இது ரெண்டத்தையும் சேர்த்து நல்லா மாவு கூட ஒரு தடவை மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அவ்வளோதான். இந்த அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ண பிறகு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கணும். அப்போ தான் கரெக்டாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் மாவை தொட்டு பார்க்கும்போது பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக இருக்கணும். ரொம்ப ரஃப்பாலாம் மாவு பிசைஞ்சு எடுத்துடக்கூடாது. மாவை நல்லா பிசைஞ்சு எடுத்த பிறகு இப்போ இதுலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக மாவு எடுத்து நம்ம உருண்டை பிடிக்க ஆரம்பிச்சிடலாம். பாருங்கள், சப்பாத்தி மாவுக்கு மாதிரியே இந்த அளவுக்கு தான் கொஞ்சமாக மாவு எடுத்துக்கணும். இப்போ இதை நல்லா ஒரு உள்ளங்கையில் வச்சு இந்த மாதிரி உருண்டை பிடிச்சி எடுத்துக்கோங்க. பாருங்கள், இப்போ நம்ம உருட்டின உருண்டை எவ்வளோ அழகாக சூப்பராக உருட்டி எடுத்தாச்சு. இதை ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுட்டு மீதம் இருக்க எல்லா மாவையுமே நம்ம உருண்டை பிடிச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ நம்ம பிசைஞ்சு வச்சுருந்த மாவுலேருந்து கிட்டத்தட்ட ஒரு 7 உருண்டை கிட்ட நான் உருட்டி எடுத்து வச்சுருக்கேன். அவ்வளோதான். இப்போ இது எல்லாத்தையும் நம்ம சப்பாத்திகள் ரெடி பண்ணி அதில் தேய்ச்சி எடுத்துக்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு சப்பாத்திக்கல் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. அதில் நம்ம உருட்டி எடுத்து வச்சுருக்க மாவை எடுத்து வச்சு நல்லா சப்பாத்திகள் வச்சு தேய்ச்சி எடுத்துக்கலாம். மாவை தேய்ச்சி எடுத்ததுக்கப்புறமா அது காஞ்சு போகாமல் இருக்கிறதுக்காக அந்த மாவில் கொஞ்சமாக எண்ணெய் அப்ளை பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ மாவை தேய்ச்சி எடுக்க ஆரம்பிச்சிடலாம். மாவை நல்லா இந்த மாதிரி அழுத்தி நல்லா ரவுண்ட் ஷேப்பில் தேய்ச்சி எடுத்துக்கோங்க. மாவை ரொம்ப திக்காக தேய்ச்சி எடுத்துடாமல் கொஞ்சம் சாஃப்டாகவே தேய்ச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். இப்போ நல்லாவே தேய்ச்சி எடுத்தாச்சு. இதை ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம இப்போ கட் பண்ணி எடுத்துக்கணும். ஓரங்களையெல்லாம் கட் பண்ணி எடுத்துட்டிங்கன்னா நமக்கு ஸ்கொயர் ஷேப்பில் அழகாக கிடச்சிரும். பாருங்கள், இப்போ இந்த ஓரங்களில் இருந்த பிசுறுகள் எல்லாத்தையுமே எடுத்தாச்சு. நடுவில் அழகாக ஸ்கொயர் ஷேப்பில் நம்ம கட் பண்ணி எடுத்து வச்சுருக்கோம். இப்போ இதில் இந்த கார்னர் எடுத்து மெதுவாக இந்த மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி எடுத்து வச்சுட்டு ஏற்கனவே நான் ஒரு ஸ்பூன் மைதா மாவை தண்ணியை சேர்த்து நல்லா பேஸ்ட் மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அந்த பேஸ்ட்டை இதில் அப்ளை பண்ணி விட்டுக்கலாம். இந்த இடத்துல இந்த மாதிரி அப்ளை பண்ணிவிட்டு ஆப்போசிட்டில் இருக்கக்கூடிய இன்னொரு கார்னரையும் எடுத்து இந்த பேஸ்ட்டில் நல்லா ஒட்டி விட்டுருங்க.
இந்த மாதிரி நல்லா மடித்த பிறகு எடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு கோன் மாதிரி நல்ல ஒரு பை மாதிரி ரெடியாகி வந்துடும். பாருங்கள் எந்த அளவுக்கு நல்லா கேப் இருக்குன்னு. ஒரு பை மாதிரி இந்த மாதிரி ரெடியான பிறகு இதுக்குள்ளே தான் நம்ம ரெடி பண்ண ஸ்டஃபிங்கை சேர்த்துக்க போகிறோம். இதில் நம்ம ஏற்கனவே முட்டை வச்சு ஒரு ஸ்டஃபிங் ரெடி பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு நான் சேர்த்துக்கிறேன். எந்த அளவுக்கு உங்களால் சேர்க்க முடியுதோ அந்த அளவுக்கு நீங்கள் சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ 1.5 ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன். இது கரெக்டாக இருக்குது. இதுக்கு மேலேயும் சேர்க்க வேணாம், ஏன்னா இதை நம்ம க்ளோஸ் பண்ணணும். இப்போ அந்த மைதா பேஸ்ட் எடுத்து லைட்டாக இந்த மாதிரி ஓரத்தில் அப்ளை பண்ணி விட்டுக்குங்க. இப்போ இதை வந்து நம்ம க்ளோஸ் பண்ண போகிறோம். கொஞ்சம் கூட கேப்பே இல்லாமல், அதாவது ஸ்டஃபிங் வந்து வெளியில் வந்துடக்கூடாது, அந்தளவுக்கு நல்லா இந்த மாதிரி க்ளோஸ் பண்ணி விட்டுக்கோங்க. எல்லா கார்னரையுமே இதே போல் நம்ம ரெடி பண்ணிக்கலாம். பாருங்கள், இப்போ ரொம்ப நல்லா ஒரு பர்ஃபெக்டாக ரெடி பண்ணியாச்சு. ஸ்டஃபிங் வந்து வெளியில் வர முடியாத அளவுக்கு எல்லா கார்னருமே நம்ம க்ளோஸ் பண்ணியாச்சு. இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையுமே இதே கோன் ஷேப்பில் நம்ம ரெடி பண்ணியே எடுத்துக்கலாம். இப்போ எல்லா மாவையுமே ரெடி பண்ணிவிட்டு அடுத்ததாக அடுப்பில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு 5லேருந்து 6 ஸ்பூன் அளவுக்கு மட்டும் எண்ணெய் சேர்த்துக்குங்க. ரொம்ப அதிகமாக எண்ணெய் சேர்க்க தேவையில்லை. எண்ணெய் சூடானதுமே நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவு எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா சேர்க்க ஆரம்பிச்சிடலாம். அதே போல் அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு வேக விடுங்க. ஃபஸ்ட்டே நீங்கள் ஹை ஃப்ளேமில் வச்சுட்டிங்கன்னா மாவு சீக்கிரமாகவே ஒரு பக்கம் மட்டும் கரைஞ்சி போயிடும். அதனால் அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா வேக விட்டுக்கலாம். ஃபஸ்ட்டு இப்போ இதில் 4 கோனை சேர்த்து அதை நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்துக்க போகிறேன். நீங்கள் வச்சுருக்க பாத்திரத்தில் எத்தனை கோன் சேர்க்க முடியுதோ அதுக்கேற்றது மாதிரி சேர்த்துக்கோங்க. இப்போ இதில் நான் 4 தான் சேர்த்துருக்கேன். இது நல்லா ஒரு பக்கம் வேகட்டும். வெந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போட்டுக்கலாம். அதே போல் அடுத்த ஒரு ரெண்டு ரெண்டு நிமிஷத்தில் பார்த்திங்கன்னா ஒரு பக்கம் லைட்டாக கோல்டன் கலரில் வந்தோடனே இன்னொரு பக்கமும் திருப்பி போடுங்க. அப்போ தான் ஈக்குவலாக எல்லா பக்கமுமே வெந்து வரும். எல்லா பக்கமுமே நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரட்டும். அதோட நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். பாருங்கள், அடுத்தடுத்த 2 நிமிஷத்தில் நல்லா திருப்பி போடவும் ரெண்டு பக்கமுமே கோல்டன் கலரில் செவந்து வந்துருச்சு. இப்போ முன்னையும் பின்னையும் வெந்த பிறகு நல்லா அடிப்பக்கமும் நல்லா ஒரு கோல்டன் கலரில் செவந்து வரணும். அதனால் இதே மாதிரி எடுத்து வச்சுக்கோங்க. அதே போல் சைட்லேயுமே எல்லா பக்கமும் இதே போல் திருப்பி போட்டு வேக வச்சுட்டிங்கன்னா பாருங்கள் எல்லா பக்கமே வெந்து வந்துருச்சு. இது எல்லாத்தையுமே எடுத்து ஒரு பிளேட்டில் மாற்றி எடுத்து வச்சுக்கலாம். அவ்வளோதான். பாருங்கள் எவ்வளோ சிம்பிளாக சூப்பரான டேஸ்ட்டில் ஈவினிங் ஸ்நாக்ஸாக நம்ம ரெடி பண்ணியாச்சு. இதில் கொஞ்சம் கூட எண்ணெயே இல்லை. பாருங்கள், நம்ம எண்ணெயில் போட்டு ஃப்ரை பண்ணது மாதிரியே தெரியலை. அந்தளவுக்கு சுத்தர எண்ணெயே இல்லாமல் இருக்குது. ரொம்ப ரொம்ப சிம்பிளான சூப்பர் டேஸ்ட்டான ஈவினிங் ஸ்நாக்ஸ் இது. சாப்பிட்றதுக்கு வெளியில் கிறிஸ்பியாக அவ்வளோ மொறு மொறுன்னு சூப்பராக உள்ள ஸ்பாஞ்சியாக நம்ம வச்ச ஸ்டஃபிங் எல்லாமே அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத நம்ம கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.